கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க நல்லா புரிஞ்சுருங்க. ஓட்டு யாருக்கெல்லாம் போடக்கூடாது? கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது வரைக்கும் பத்து இருபத்தஞ்சி வருஷம் லே செக்ரட்டரியாக இருந்தாங்க, காலேஜ் செக்ரட்டரியாக இருந்தாங்க, டிசி மெம்பராக இருந்தாங்க, எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராக இருந்தாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாரெல்லாம் கெட்ட வார்த்தை பேசுகிறாங்களோ அவர்களுக்கு நீங்கள் உங்கள் திருச்சபையில் ஓட்டு போடக்கூடாது. நீங்கள் தயவு செய்து, நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், முதல்ல தூஷண வார்த்தை, வேசிக்கள்ளர்கள், என்ன விபச்சாரம் வேசித்தனம் செய்கிறவங்களுக்கு நீங்கள் தயவு செய்து ஓட்டு போடாதீங்க. அவங்க டிசியாக வரவே கூடாது, அவர்களே டிசியாக நிற்கக்கூடாது. அதான் என்னுடைய ப்ரேயர். ஏன்னா இது ஊழியம், இது கனத்துக்குரிய ஊழியம். டிசி என்றால் ஏதோ எம்எல்ஏ கவுன்சிலர் கிடையாது, இது ஊழியம். தூத்துக்குடி திருமண்டலம் கால்டுவெல் ஐயா மற்றும் எவ்வளவோ பேர் வந்து ரத்தம் சிந்தி சம்பாதித்த திருச்சபை. இந்த திருச்சபையில் நீங்கள் அரசியல் செய்வது வந்து இது ஓ ஓட்டு போட்டு எடுப்பது எதற்காக? வெள்ளைக்காரர்கள் ஜனநாயக முறை நம்முடைய திருமண்டலம் செயல்பட வேண்டும் என்பதற்காக ஒரு அருமையான சிஸ்டத்தை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இதில் வாக்குக்கு பணம் கொடுக்கக்கூடாது, வாக்குக்கு பணம் வாங்காதீங்க. இதை கொடுப்பதும் சாபம், வாங்குவதும் சாபம். எழுதி வச்சுக்கிடுங்க, எழுதி வச்சுடுங்க. ஒரு ஓட்டுக்கு நீங்கள் பணம் வாங்கினீங்கன்னா சாபத்தை வாங்கி உங்கள் பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போறீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு சாபத்தை வச்சுட்டு போகணுமா, ஆசீர்வாதத்தை வச்சுட்டு போகணுமா? ஆண்டவர் சொல்றாரு, இரண்டு கைகளை நான் வச்சு, ஒரு பக்கம் ஆசீர்வாதம், ஒரு பக்கம் சாபம். நீ விரும்புகிறவன் அதை எடுத்துக்கங்கிறாரு. சாபமும் ஆசீர்வாதமும் அவருடைய கையில் இருக்கிறது. நீங்க ஓட்டுக்கு பணம் வாங்கினீங்கன்னா சாபத்தை வாங்குறீங்க. நீங்க உண்மையாக இருந்தீங்கன்னா ஆண்டவோட ஆசீர்வாதத்தை வாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. விசேஷமாக குருமார்கள் யாரும் கை நீட்டி பணம் வாங்காதீங்க. இது அசிங்கமான ஒரு காரியம். இதனால இழிவான ஆதாயத்தினால் தன் வா தன்னுடைய ஆஸ்தியை பெருக்கி கொண்டவர்களுக்கு ஐயோ என்று சொல்கிறேன். வேற யாரு டிசி மெம்பர் இல்லை, அற்ப ஆசைப்படாதீங்க. நல்ல உண்மையா நீங்க செயல்படுங்க. கர்த்தர் உங்க குடும்பத்தை அபரிதமாய் ஆசீர்வதிப்பார். ஆகவே குடிக்கிறவங்க, வேசித்தனம் பண்றவங்க, விபச்சாரம் பண்றவங்க உள்ள அலோவ் பண்ணாதீங்க. நீங்க ஓட்டு போடாதீங்க. ஏன்னா கெட்ட வார்த்தை பேசுறவங்க, அருவருப்பான வார்த்தை பேசுற, சண்டை போடுறவங்க, இதெல்லாம் தீமோத்தேயு புஸ்தகத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. ஒரு ஊழியத்துக்கு வர்றவன், ஊழியத்துக்கு உதவியாளராக வர்றவன் எப்படி இருக்க வேண்டும்? ஒரே மனைவியுடையவனாக இருக்க வேண்டும், கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது, இது இப்படி நிறைய கண்டிஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தீமோத்தேயுக்கு எழுதியிருக்கிறாரு அப்போஸ்தலனாகிய பவுல். இதெல்லாம் நீங்கள் வாசித்து பாருங்க. தீமோத்தேயு புஸ்தகம், தீத்து புஸ்தகத்தை எடுத்து வாசித்து பாருங்க. கண்காணியானவன், கண்காணிக்கு உதவியாக இருக்கிறவன் எப்படி இருக்க வேண்டும், இதை நீங்கள் பார்த்து இப்படிப்பட்டவர்களுக்கு மாத்திரம் நீங்கள் வாக்களிங்கள். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். சீக்கிரத்தில் ஒவ்வொருவரையும் நான் சந்திக்க போகிறேன். இந்த டேட்டுக்காக தான் காத்து கொண்டிருந்தேன். இந்த டேட் வந்து விட்டது. இனி ஒவ்வொருவரையும் வந்து உங்கள் ஃபுட் ஸ்டெப்புக்கு வந்து உங்களை சந்தித்து உங்களை உங்களிடம் பேசி, அன்பாக பேசி, அரவணைத்து பேசி ஒரு நல்ல தலைவரை ஏற்படுத்துவதற்கு நான் செய்கிறேன். எந்த ஒரு இழிவான ஆதாயத்தையும் நான் உங்களிடமோ யாரிடமோ எதிர்பார்க்கவில்லை. இதுவரைக்கும் வாங்கினது கிடையாது. இதுவரைக்கும் ஒரு நய பைசா ஒருவிட வாங்கி என் வயிற்றையோ என் காஃபியோ குடித்தது கிடையாது. இனியும் வாங்க மாட்டேன். என் தேவனுக்காக பக்தி வைராக்கியம்.